அப்புறம் நம்ம தம்பி சாட்டை, நாங்கள் எவ்வளோ உரையாடி இருக்கோம், எவ்வளோ பேசியிருக்கோம்னு எங்கள் ரெண்டு பேருக்கு தான் தெரியும். விஜய் அவர்கள் இந்த இப்படி நின்னாரு இப்படி நின்னாருன்னு போராட்டமெல்லாம் பேசுறாரு. சரி, நான் ஒன்று செய்யட்டுமா? அன்பு தம்பிகளே, அண்ணனை வளசரவாக்கம் வர சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் எல்லோரும் உடனே வந்துடணும். அண்ணனுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல, எனக்கு சாட்ட அளவுக்கு அவர் அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வருமான்னு தெரியல. லைவ் ரிலே எப்படி ஒரு லோக்கல் ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு கூப்பிட்டதுக்கு அத்தனை பேரை கூப்பிட்டுட்டு இவர் இப்படி இப்படிங்கிறாரு. சரி, நான் என்னன்னு சொல்றேன், அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சட்டமன்றத்தில் வச்சு அடிச்சது யாரு? அன்னைக்கு அவங்க ஒரு அரசியல்வாதி. ஆனா கம்பேக் எப்படி இருந்துச்சு? சட்டமன்றத்துக்குள்ள உங்களை விட்டு விரட்டி அடிச்சாங்களா? தளபதி விஜய் அவர்கள் கை கட்டினதுக்கே எப்படி பேசுறீங்களே, இன்னைக்கு தொடு பார்ப்போம். ஏன்னாக்கா ஒரு அரசியல் களத்துக்குள்ள ஒருத்தர் வராருன்னு சொன்னாலே எந்த அடிப்படையில நீங்க அவரை எதிர்க்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்னாரு, அவ்வளவுதான், போட்டு முடிச்சு விட்டாரு. கொஞ்சம் நஞ்சா பேச்சு கிடையாது. அவர் ஒரு கன்னடரு, அவர் ஒரு இது, அவரை பத்தி பேசியிருந்தாலும் பரவாயில்ல, எதுக்கு சம்பந்தம் இல்லாம அவர் மகள் ஐஸ்வர்யா பத்தி பேசுனீங்க, தனுஷை பத்தி பேசுனீங்க, அப்புறம் அஜித்தை பத்தி, அஜித் ஒரு மலையாளி, இங்க கன்னடம் அங்க மலையாளி. விஜயகாந்த் அவர்களை வந்து அவன் தெலுங்க, இன்னும் கூடுதலா போய் நல்ல கண்ணு கெண்டக்கால் மயிருக்கு ஒரு சமமா வருவானா விஜயகாந்த்னு பேசியது யாரு? நல்லா தெரியும். அண்ணன் வந்து சீ seeman அண்ணன் தான் அதுக்கு பேசினார். அப்போ அரசியல் களத்துக்குள்ள வந்தாங்கன்னா நல்லது செய்யறாங்களான்னு பாருங்க. நீங்க எதற்காக பிளவுவாத அரசியலை நீங்க பேசுறீங்க? நீங்க எல்லாத்தையும் ஒத்துமையா இருக்கணும்னு சொல்லிவிட்டு நீங்க சாதி அரசியலை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா மும்பைக்கு போய் பிஜேபி ஓட்டு கேட்டாலும் அப்படித்தான் பேசுவீங்க, சரிங்களா? அவர் சமீபமா ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருந்தாரு, இப்ப பார்த்தேன். அண்ணே சொன்னா கேட்டுக்கணும் போட்டிருந்தீங்களா ப்ரோ? அண்ணே சொன்னா கேட்டுக்கணும் அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கா வந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப தம்பிமார்களே, அண்ணே சொன்ன மாதிரி பாம்பு கடிச்சா அப்படியே நின்னா விஷம் ஏறாது. ஒரு கட்டுவிரியான் பாம்பு கொண்டு வாங்க, கடிக்க விட்டு பார்ப்போம். சாட்டை புறாவை இப்ப கடிக்க விடுவோம். நீங்க அதே மாதிரி அமைதியா இருங்க, விஷம் ஏறுதா இல்லையான்னு நிகழ்ச்சி முடியறதுக்குள்ளேயும் தெரிஞ்சு போயிடும். புரியுதுங்களா? அப்போ அண்ணே சொன்னா எல்லாத்தையும் கேட்க முடியாது, புரியுதுங்களா? பழனி பாபா சொன்னதை மறுபடியும் ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்கு. எவன் ஒருவன் பெரியாரையும் எவன் ஒருவன் அம்பேத்கரையும் சந்தேகிக்கின்றானோ, வேணான்னு சொல்றானோ, அவனை நீ சந்தேகப்பட, அவனை கேட்டுக்காத, அவனை சேர்த்துக்காத, அவன் பேராபத்து அப்படின்றாரு. புரியுதுங்களா? பெரியாரை வந்து நீங்க உடைக்கிறதுக்கு கடப்பாறையை தூக்கிட்டு வரேன்றீங்க. சாட்டை அவர்களுக்கும் யூடியூப் சேனல் அவர்களை பேசக்கூடிய அந்த விஷயத்துக்கும் நாம் தமிழருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அண்ணன் சொல்றாரு. அப்படின்னா அதுல நீங்க பேசுவது உங்களுக்கு தனிப்பட்ட கருத்து அப்படின்னு அண்ணன் சொல்றாரு. கரெக்டா பிரதம்? நீங்க அப்படிதானே? நீங்க சாட்டை சேனல்ல நீங்க பேசுறதுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொன்ன பிறகு எதுக்கு உங்க சேனல்ல உட்காந்து விஜயை பற்றியே பேசுறீங்க? அப்போ விஜயை பத்தி பேசினா வருமானம் வரும், காசு வரும். உங்களுக்கு ஒரு சவால், உங்களுக்கு ஒரு சவால், நீங்க உங்க சேனல்ல பேசாதீங்க இன்னைக்கு மேல. நீங்க மத்த இடத்துல இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் போய் விஜய் பத்தி பேசுங்க. நீங்க அவரை பத்தி பேசினாலதான் உங்களுக்கு வருமானம் வருதுனால நீங்க தொடர்ச்சியா பேசுறீங்க. இல்ல வருமானத்தை கொடுக்கறது யாருன்றதை அப்புறம் பேசிக்கலாம், புரியுதுங்களா? இதுல வந்து அனில் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுருவேன், அனில் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுருவேன்றது பிரதர், அனில செல்ல புள்ளையா ஊருக்குள்ள வளர்ப்பாங்க, புளிய ஜூல வச்சு வளர்ப்பாங்க, இல்ல காட்டுல வச்சிருப்பாங்க. ஊருக்குள்ள வந்தீங்கன்னு வச்சுங்களேன், மயக்க ஊசி தான், அதை பார்த்துக்குங்க.